Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு அடை தான் பார்க்க போகிறோம். இது வந்து முடக்கத்தான் கீரை அடை. முடக்கத்தான் வந்து இந்த மாதிரி வேலியில் நிறைய பரவிட்டுருக்கோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு மூட்டு வலி எல்லாமே சூப்பராக குறையும். இந்த முடக்கத்தான் வந்து கடையில் கூட, கீரை கடையில் கூட விற்குது. நீங்கள் வேணுன்னா அங்கே கூட வாங்கிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வர முடியாதவங்க எல்லாத்தையுமே இப்போ ஈஸியாக கிடைக்குது. இது நம்ம ரோடு ஓரத்தில் போனால் வேலியிலே நல்லா நிறைய இருக்கும், எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இந்த அடை எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்க்கலாம் வாங்க, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு புழுங்கல் அரிசி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி தான் யூஸ் பண்ணதுக்கு. முடக்கத்தான் கீரையை இந்த மாதிரி இலை மட்டும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொடியெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடலாம். இதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். காரம் இன்னும் உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா இல்லைனா காஞ்ச மிளகா நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கேற்ப சேர்த்துக்கலாம். ஒரு 8லேருந்து 10 பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஏற்கனவே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்ச முடக்கத்தான் கீரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அரைச்ச பேஸ்ட் வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி மாற்றிட்டு அதே மிக்சி ஜார்லேயே நம்ம ஊற வச்சு அரிசியும் அரைச்சிக்க போகிறேன். அரிசியை மட்டும் சேர்த்துக்குங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இட்லி மாவை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், அந்தளவுக்கு இதை நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் அடைக்கி. இப்போ இந்த அரிசி மாவையும் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன் முடக்கத்தான் கீரை கூடவே சேர்த்துக்கிறேன். அதே பாத்திரத்துலேயே இது கூட சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் சால்ட் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட குறைய பார்த்து சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கீரை அரிசி மாவு எல்லாமே ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலந்து விட்டுக்கிறேன், மிக்ஸ் ஆகிற மாதிரி. இதுக்கு வந்து அளவெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கீரை போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தோசை தவா வச்சுக்கிறேன். இல்லை லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்ச மாவுலேருந்து ஒரு கரண்டி மட்டும் எடுத்து இதில் ஊற்றிட்டு நல்லா லைட்டாக இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாலாம் வராது, இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும்.
இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது மேலே லைட்டாக எண்ணெய் தெளித்து விட்டுக்கிறேன். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதெல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைனா தீஞ்சிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு தோசைக்கல் சூடானதும் அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடை செய்ய பாருங்கள். அவ்வளோதான். இது நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். பசங்களுமே இது க்ரீன் கலரில் இருக்கிறதால சூப்பராக சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே நான் மற்ற எல்லா மாவுமே இதே மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான் இது. அரிசி மட்டும் முன்னாடியே ஊற வச்சிட்டோம்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எங்கள் பசங்களுக்கு இந்த அடை ரொம்பவே பிடிக்கும், அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி முசு முசுக்கு கீரையும் இதே மாதிரி தான் செய்யணும். அது எப்படி செய்யணுன்ட்டு நம்ம வீடியோலேயே நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். அதுவுமே நல்லது, சளிக்கு ரொம்ப நல்லது அந்த அடை. இது வந்து கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ட கண்ட மாத்திரையெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நேச்சுரலாக எப்படி கை கால் மூட்டு வலியெல்லாம் குறைக்கலான்ட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த அடை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.